சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்ய மாநில அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் முத்துமாரீஸ்வரி மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நோய் தீர்க்கும் முத்திரைகள் பகுதி மூணு. மா நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.
ஆ ஓகே சார். நம்மளுடைய குரூப்பில் இருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நோய் தீர்க்கும் விரல் முத்திரைகள் அப்படிங்கிற ஹெட்டிங்ல நம்ம பேசிட்டு இருக்கேன். ஸோ இதுல இன்னைக்கு செகண்ட் டே நம்ம பேசுறோம். ஹெல்த் is wealth அப்படிங்கிற அந்த ஒரு இதுல நம்ம வந்து பேசுறோம். ஸோ விரல் தீர்க்கும் முத்திரையில ஃபர்ஸ்ட் இதுல வந்து நம்மளுடைய விரல்ல வந்து என்னென்ன பஞ்சபூத சக்திகள் இருக்கு, ஒவ்வொரு விரலையும் என்னென்ன அது பஞ்சபூதங்களுடைய தன்மை இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொன்னோம். இன்னைக்கு அதனுடைய விரலுடைய முத்திரைகள் ஒவ்வொன்றும் எப்படி நம்மளுக்கு இருக்குங்கிற விஷயத்த சொல்றோம். சோ பிராண முத்திரைன்னு சொல்லி சொன்னது நம்மளுடைய சுண்டு விரல், மோதிர விரல் ரெண்டையும் சேர்த்துட்டு இந்த ரெண்டு விரல் நேரம் நீட்டினது பிராண முத்திரை. சோ இதுல வந்து சுண்டு விரல் வந்து என்னதுன்னா நீரு, உம் மோதிர விரல் வந்து நம்மளுக்கு மண், கட்டை விரல் வந்து நெருப்பு. இது மூணையும் ஒண்ணு சேர்க்கும் போது நம்மளுடைய பிராணசக்தி ஓட்டத்தை சுத்தம் பண்ணி வெளியே தள்ளுறது. சோ பிராண முத்திரை இது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு முத்திரைகளுக்குரியதும் நம்மளுக்கு பஞ்சபூத சக்திக்குள்ளேயே தான் சுத்தி வருது. இந்த பிராண முத்திரை பண்ணும்போது நம்மளுடைய பிராணசக்தி அதிகமாகும், சுவாசம் ரொம்ப நல்லா இயங்கும், நம்மளுடைய சுவாச பாதை ரொம்ப நல்லா இருக்கும். சோ இந்த பிராண முத்திரை இதை யூஸ் பண்றோம். அடுத்தது வந்து நம்ம இந்த இதை என்ன பண்றோம் அப்படின்னா, முத்திரைகள் எப்பயுமே உங்களுக்கு தெரியணுங்கிறக்காண்டி இந்த போர்ஷன்ல காமிக்கிறேன். நம்ம எப்பயுமே முத்திரை வச்சு உட்காரும் போது நம்மளுடைய உள்ளங்கை மேல வானத்தை பாக்குற மாதிரி இப்படி திருப்பி வச்சுதான் நம்ம நிமிர்ந்து நேரா உட்கார்ந்துருக்கணும். இந்த மெத்தட்ல தான் இருந்து நம்ம முத்திரைகள் பண்ணணும். முத்திரைகள் பண்ணும்போது நம்ம முதுகு தண்டோட நேரா நிமிர்ந்து இருக்கணும் எப்பயுமே உட்கார்ந்துருக்கும் போது. சோ அதை வந்து நீங்க கவனிச்சு வச்சுக்கோங்க. அடுத்த விஷயம் அப்படின்னு போது முத்திரைகளுடைய இதுல நிறைய விதமான முத்திரைகள் இருக்கு நம்மளுக்கு. சோ எல்லா முத்திரைகளுமே நம்மளுடைய நோய்களையும் தீர்க்கும், அதே மாதிரி நம்மளுடைய உடலுக்கும் மனதிற்கும் வலிமை தரக்கூடியதா இருக்கும் நம்மளுடைய முத்திரைகள் எப்பயுமே. சோ நம்ம முத்திரைகள் வந்து நம்மளுக்கு மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய முத்திரைன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து சி முத்திரைங்கிறத இதை சொல்லலாம். இது வந்து சுவாச பயிற்சி பண்ணும்போது நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்தும் போது இந்த முத்திரையை வச்சு நம்ம செய்யலாம். அதுக்கு அடுத்த விஷயம் பண்ணும்போது அதுக்கு அடுத்த விஷயம் வந்து முத்திரைகள்ல வந்து சங்கல்ப முத்திரை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பஞ்சபூத சக்தியை மொத்தமா சேர்த்து வச்சு நம்ம வந்து பண்ணக்கூடிய நம்மளுடைய மன கட்டுப்பாட்டுல இருந்து நம்மளுக்கு தேவையான விஷயத்த நம்ம பண்றது பஞ்ச பூத முத்திரையோட சேர்ந்தது. இது வந்து சங்கல்ப முத்திரைன்னு சொல்லுவாங்க. சங்கல்பம் பண்ணி நம்ம ஒரு விஷயத்த செய்யும் போது நம்மளுக்கு அந்த விஷயம் வந்து நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய ஆழ்மனது பிரபஞ்சத்தோட கனெக்டிங் ஆகி நம்மளுடைய பஞ்சபூத சக்தியோட நம்ம இணைந்து நம்மளுக்கு தேவையான விஷயத்த சங்கல்பம் பண்ணும்போது அது நடக்கும். இது சங்கல்ப முத்திரை முக்கியமானது. அடுத்து குபேர முத்திரைன்னு சொல்லுவாங்க. சோ குபேர முத்திரை வந்து எப்படி அப்படின்னா ரெண்டு விரலையும் என்ன பண்ணணும், இந்த மோதிர சுண்டு விரல் மோதிர விரல் ரெண்டையும் உள்ளக்க மடக்கிட்டு இந்த ரெண்டு மூணு விரலையும் சேர்த்து வச்சு நம்ம வந்து தியானம் பண்ணி குபேரன் மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சோம்னா நம்மளுக்கு குபேர முத்திரைக்குரியானது நம்மளுடைய ஒவ்வொரு சக்கராசும் ஆஹ் ஒவ்வொரு சக்கராசும் ஒவ்வொரு முத்திரைகளுக்கும் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகும். சோ அந்த ஒவ்வொரு சக்கராஸ் ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளுக்கு குபேர முத்திரை ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு மாறும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த சக்கராஸ்ல வந்து அந்த பதிவுகளோட சேர்ந்து நம்மளுக்கு வேலை பார்க்கும். அதனால முத்திரைகளுக்கு வந்து பஞ்சபூத சக்தியும் நம்ம உடம்புக்குள்ள சரியாக கொண்டு கொடுக்கும். அதே சமயம் நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஹம் நம்மளுடைய சக்கராசையும் அது கரெக்டா பேலன்ஸ் பண்ணி கொடுத்து நம்ம செயல்பட வைக்கும். இதுதான் நம்மளுடைய முத்திரைகளுடைய இது. சோ முத்திரைகள் வந்து நம்மளுக்கு எப்பயுமே நம்மளுடைய சக்கராசையும் இயக்கி நம்மளுடைய உள்ளுறுப்பையும் இயக்கி நம்மளுக்கு செயல்படக்கூடியது. நம்மளுடைய சக்கராஸ் நம்மளுக்கு வந்து நோய் தீர்க்கவும் செய்யும், மனதளவுல இருக்கிற பிரச்சனையும் இது ரிலீஸ் பண்ணிவிடும். டிப்ரெஷன்ஸ் கூரியதையும் நம்ம ரிலீஸ் பண்றதுக்குண்டான முத்திரைகளும் இருக்கு. ஆஹ் அதே சமயம் இப்ப நம்மளுக்கு சடனா கால் வலிக்குது, முட்டி வலி ரொம்ப இருக்கு அப்படின்னா உம் கால் வலியில முட்டி வலி தான் நம்மளுக்கு ஜாஸ்தியா இருக்கிறது. அந்த முட்டி வலி ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா நம்ம வந்து முட்டிக்குரிய முத்திரைகள்னு சொல்லிட்டு கால் டோட்டலா கால் வலி அப்படிங்கிறதும் முட்டி வலியும் நம்மளுக்கு கால்குள்ளதான் இருக்கு. அப்படிங்கும்போது இது ரெண்டையும் நம்ம பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த முத்திரை யூஸ் பண்ணலாம். ரெண்டு கையிலையும் இதை யூஸ் பண்ணலாம். நம்மளுடைய ஆஹ் கட்டை விரலோட நுனி பகுதியில ஆள்காட்டி விரல், மோதிர விரல் மூணையும் சேர்த்து வச்சுட்டு மத்த ரெண்டு விரலையும் நேரா நீட்டி வச்சு இந்த முத்திரையை யூஸ் பண்ணலாம். சோ ரெண்டு கையில இதே முத்திரையை இப்படி திருப்பி வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்க உட்காந்துருக்க கால் சம்பந்தப்பட்ட எல்லா வலியும் ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள மாறும். இது எப்படினாலும் நீங்க பண்ணலாம். சாப்பிட்ட உடனே பண்ணாங்க, சாப்பிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷமோ ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ நீங்க பண்ணுங்க, ஒண்ணுமே செய்யாது. ஆஹ் கேஸ்ட்ரிக் ஃபார்மேஷன் ஆகுது சாப்பிட்ட உடனே, இல்ல அவங்களுக்கு அல்சர் புண்ணு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடிய முத்திரை வந்து இந்த முத்திரை தான். போன ட்ரிப்பே நான் சொல்லியிருப்பேன், இன்னொருக்கையும் சொல்றேன். இந்த முத்திரை வாயு முத்திரை. இந்த இடத்த இப்படி கையை வச்சு இப்படி அழுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்னாகும், கேஸ்ட்ரிக் ஃபார்மேஷன் இல்லாம நம்மளுக்கு சாப்பிட்ட உணவு நல்லா ஜீரணமாக ஆரம்பிக்கும் இந்த முத்திரை. மற்ற மூணு விரல் நேரா நீட்டி இருக்கணும், இப்படி மடங்கி இருக்கணும். இந்த முத்திரை பிராக்டிஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு ஜீரண உறுப்பு பகுதியில இருக்கக்கூடிய அல்சர் புண்ணு முதல் கொண்டு சரியாகும் இந்த இது பண்ணும்போது. ஸோ இந்த முத்திரை ரொம்ப நம்மளுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ இந்த முத்திரை வந்து நம்மளுக்கு வாயு முத்திரை சாப்பிட்டோன்னே பண்ணோம்னா நம்மளுக்கு ஜீரண உறுப்பு நல்லா வேலை பார்த்து நம்ம சாப்பிட்ட விஷயங்களை ஃபுல்லா நல்லா ஜீரணம் பண்ணி கொடுத்து நம்மளுக்கு உதவி பண்ணும் இந்த இது. அடுத்ததுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற என்ன முத்திரை வேணும் அப்படின்னா தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நம்ம வந்து வர்ண முத்திரையை சேர்க்கணும். ஏன்னா தலை சம்பந்தப்பட்டதுல வந்து மேக்சிமம் என்ன வரும் அப்படின்னா ஆஹ் இப்ப வெயில் சம்மர்ல வரக்கூடிய பிரச்சனை வந்து வெயில்ல எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம்னா ரொம்ப நம்ம உடம்புல தண்ணிச்சத்து குறைஞ்சி தலைவலி வரும். அப்ப அந்த நேரத்துல செய்யக்கூடிய முத்திரை வந்து நம்மளுடைய கையை வந்து சுண்டு விரலோட நுனியில கொண்டு போய் வச்சுட்டு மத்த விரலை இப்படி நீட்டி வச்சோம் அப்படின்னா பாக்குறதுக்கு திரிசூலம் மாதிரி இருக்கும். ஆனா இப்படி வச்சோம்னா நம்மளுக்கு தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும்.
இந்த மாதிரி இருக்கும் இது. ஸோ சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் நடுவுல இருக்கக்கூடிய விரலை இப்படி மடக்கி இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தோம்னா சைனஸ் பிரச்சனையை கம் கண்ட்ரோல் பண்ண முடியும். மூக்கடப்பு இருக்கு, மூக்கு தண்டோடத்துல இந்த இடத்துல சைனஸ் பாயிண்ட்ல எல்லாம் உங்களுக்கு நீர் கோர்த்து மூக்கடப்பு இருக்கு அப்படின்னா, காலையில தும்மல் விழுது அப்படின்னா இந்த இடத்துல வச்சு ப்ராக்டிஸ் பண்ண பண்ண சைனஸ் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு ரெக்கவரி ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய முத்திரைகள் நம்மளுக்கு நோய் தீர்க்கும் முத்திரைகளா நம்மளுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆஹ் இது போக நம்ம வந்து ஒவ்வொரு கடவுளோட அமைப்பும் பாத்தீங்கன்னா ஒவ்வொருடைய கடவுளும் கையில வந்து முத்திரைகள் யூஸ் பண்ணுவாங்க. ஆஹ் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஏசுநாதர் படமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துல வந்து அவரு இப்படி வச்சிருப்பாரு பிளஸ் பண்றதேவும். இது என்னன்னா பிராண முத்திரையோட தன்மையை தான் அவங்க அப்படி மாத்தி வச்சிருக்காங்க. சோ இது அதே மாதிரி ஆஹ் புத்தருடைய கையிலயும் பாத்தீங்கன்னா ஒரு சில பொம்மைகள்ல வந்து இந்த மாதிரி தான் முத்திரை இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பிராண முத்திரை. அந்த பிராணசக்தியை அவங்க அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்றதுதான் அந்த முத்திரைகளுடைய தன்மை. ஆஹ் அதே மாதிரி விஷ்ணு கையில வந்து சங்கு சக்கரம் வச்சிருப்பாங்க. சோ சங் சங்கு அப்படி பிடிச்ச மாதிரி வச்சிருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்மளுடைய கையில இருக்கக்கூடிய அஞ்சு பஞ்சபூத சக்தியும் இறுக்கமா வச்சு நம்ம பண்ணக்கூடியது இந்த முத்திரை. இப்படி கை இருக்கும். அடுத்து ஒரு சில இதுல வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிள்ஸ் காமிப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொரு முத்திரைகளை சொல்றதுக்கு உண்டான சமானம். இந்த மாதிரி ஒவ்வொரு முத்திரைகளை அவங்க நம்ம செய்யும் போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய சிலைகள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனோம்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான முத்திரைகளுடைய சக்தியோட்ட நம்மளுக்கு தேவையோ அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த சக்தியோட நம்மளுக்கு கிடைச்சி நம்மளுடைய பாடியில நல்ல விஷயங்கள் கிடைக்கும். சோ வைத்தியநாத கோயில்னு சொல்லுவாங்க. வைத்தியநாத கோயில்ல உள்ளக்க போனோம்னா ஏதாவது ஒரு சிலைகள்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய சிலைகளுமே மேக்சிமம் ஒவ்வொருத்தவங்களும் நம்மளுடைய உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு உண்டான சிலைகள் இருக்கும். ஆரோக்கியத்துக்கு நம்ம முதிரை என்னென்ன யூஸ் பண்றோமோ அந்த முதிரைக்கு உண்டான சிலைகள் நீங்க பார்க்கலாம். அந்த சிலைகள் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சிலைகள்ல இருக்கக்கூடிய முதிரைகளை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு அந்த சக்தி ஓட்டம் மேல் நோங்கி உங்களுக்கு உடம்புல இருக்க பிரச்சனை சரியாகும். சோ இந்த மாதிரி நம்மளுடைய முதிரைகளை நிறைய சிலைகள்ல நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. அது போக நம்மளுக்கு இந்த சிலைகள்ல நோய் தீர்க்கும் முத்திரைகளுக்குரியதையும் சேர்த்துதான் கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து இனி கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே கொஞ்சம் சிலைகளை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும் அந்த முத்திரைகள்லாம் எப்படி இருக்கு என்னங்கிறது உங்களுக்கே புரியும். அந்த அளவுக்கு முத்திரைகள்ல வந்து நம்மளுக்கு நிறைய பலன் இருக்கு. ஆஹ் முதிரைகள் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு உடம்புல இருக்கக்கூடிய விஷயத்துக்கும் நிறைய கிடைக்கக்கூடிய பலன்கள் நம்மளுக்கு. உம் நம்மளுடைய லிவர் வந்து கல்லீரல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாதான் நம்ம உடம்பு ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அந்த கல்லீரலை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன முதிரை வைக்கலாம் அப்படின்னா இதா இருக்கு. மண்ணுங்கிறது நம்மளுக்கு இந்த விரல். சோ மண்ணை வந்து நம்ம இப்படி டச் பண்றோம் அப்படின்னா இல்ல விரலோட நுனி இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கல்லீரல் கொண்டானது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம உடம்புக்கு வந்து நிலம் அப்படிங்கிறது இந்த இதுதான் வரும். சோ அதனால இங்க கை வச்சிட்டோம் அப்படின்னாவே இந்த இடத்துல வச்சு நம்ம முதிரை வைக்க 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 நம்மளுடைய கல்லீரல் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்தனா இருக்கும். கல்லீரல்ல சம்திங்ஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா இந்த இதை இங்க வச்சு ப்ராக்டிஸ் பண்றோம் அப்படின்னாலுமே கல்லீரல் வந்து ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் இந்த பொசிஷன்ல வச்சாலுமே.
ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செய்யலாம். இது போக கழிவு நீக்கும் முதிரை இருக்கும். நம்ம பீரியட் டைமிங்ல மேக்சிமம் முதிரை அந்த அளவுக்கு எடுக்கக்கூடாது. அந்த நேரம் நம்ம செய்யக்கூடிய முதிரை கழிவு நீக்கும் முதிரைன்னு சொல்லக்கூடியது. நம்மளுடைய கட்டவரல் இருக்குல்ல, கட்டவரலுடைய கீழ் ஆஹ் மோதிர விரலுடைய கீழ் பகுதியில கொண்டு வந்து நம்ம இப்படி ப்ரெஷர் கொடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஆனஸ் பாயிண்டோட பாயிண்ட் வரும். இந்த இடத்துல இப்படி நம்ம கட்டவரலை வச்சு ப்ரெஷ் பண்ணும்போது, இப்படி டச் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவு, தேவையில்லாத கழிவு ஃபுல்லா வெளியேறும். குறைஞ்சது முத்திரை வந்து பதினஞ்சு நிமிஷமாவது ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட் தெரியும். பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் கால் மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா தான் அதனுடைய ரிசல்ட் தெரியும். நீங்க செய்ய செய்ய உங்களுக்கே வித்தியாசமா வரும். இந்த இருக்கு கழிவு நீக்கும் முத்திரை வந்து இந்த இடத்துல வைக்கும். பீரியட் டைமிங்ல இது நம்ம பண்ணும்போது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டதுல இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியே போய் கர்ப்பப்பை சுத்தமாகும். மோஷன், வயிறு எல்லாமே சுத்தமாகி ரிலீஸ் ஆகும். இந்த இடத்துல வைக்க வைக்க நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். இங்க வைக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட் கண்டென்ட்டும் குறையும். இந்த இடத்துல இப்படி கை வைக்கும் போது நம்மளுடைய ஃபேட்டு குறைய ஆரம்பிக்கும். வயிறுல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாமே இதுல வைக்கும்போது குறைய ஆரம்பிக்கும். ஸோ முதிரைகள்ல வந்து நிறைய இந்த மாதிரி பலன்கள் இருக்கு. கண் சம்பந்தப்பட்டதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு முதிரை படிச்சவங்க, ட்ரைனிங் ஆனவங்ககிட்ட தெரிஞ்சு எந்த முதிரை உங்களுக்கு எப்படி தேவைப்படுதுங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆஹ் ஸோ யூடியூப்ல வர்றதோ மத்தவங்க ஏதாவது சொல்ற விஷயத்தையோ நீங்க வந்து ப்ராக்டிஸ்குள்ள மொத போகாதீங்க. உங்க உடம்புல என்ன இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யோகா ப்ராக்டிஸோ இல்ல முத்ரை ப்ராக்டிஸ் பண்றவங்ககிட்ட உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணி பேசுங்க. பேசி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரெக்கவரி கொடுக்கறதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரைனிங் எடுங்க. அதுக்கப்புறம் முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. இதுதான் நம்ம முத்திரையோட விஷயமேவும். முடி வளர்றதுக்கு உண்டான விஷயத்துக்கும் முத்திரை இருக்கு. முடி வளர்றதுக்கு வந்து நம்ம நெகை கண் இருக்குல்ல, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அப்படியே ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு முடி வளர்றது நிறையவே கிடைக்கும். இந்த இது நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க முடி நம்மளுக்கு இருக்கும். வர்ண முத்திரையில இந்த இடத்த இப்படி புஷ் பண்ணாலும் நம்மளுக்கு முடியோட ஓட்டம் இருக்கும். தண்ணி தாக எடுக்கும் போது நம்ம பேலன்ஸ்டா வச்சுக்கிறதுக்கு நுனியை பிடிக்கிறோம். அடுத்து அதிகமான தண்ணி தாகத்தை கண்ட்ரோலேஷன் கொடுக்கறதுக்கு இங்க வைக்கிறோம். இதே இது ஹீட்டை கண்ட்ரோலேஷன் பண்ணி நம்ம ஹேர் க்ரோத்துக்கு நம்ம இங்க வைக்கிறோம். ஸோ இப்படி வைக்கும் போது நம்மளுக்கு ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு பாயிண்ட்ல நம்மளுக்கு என்ன ஆகும், ஒவ்வொரு வேரியேஷன் இருக்கும். ஸோ முதிரை பண்றது. அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு புக்கையோ இதையோ ரெஃபர் பண்ணிட்டு பண்ணாதீங்க. ப்ராக்டிஸ் யார் வந்து உங்களுக்கு தெளிவா டீச் பண்றாங்களோ அவங்ககிட்ட முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல என்ன மாதிரி வச்சா நம்மளுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிறத ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு முத்திரை வச்சு பண்றதுக்கு ஒன்று இருக்கு. ஒரு சில கோவில்ல பாத்தீங்கன்னா முத்திரை இங்க வச்சிருப்பாங்க, சம்மந்தம் இல்லாம என்னடா அப்படிம்பாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஆக்டிவேட் பண்ணி நம்ம வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி மனதுல இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த இடத்துல வச்சு கை வச்சு நம்ம உட்கார்ந்தோம்னா நம்மளுக்கு டிப்ரெஷன் குறையும். ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துலயும் ஒரு முதிரை இருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் முதிரை நம்ம உடம்புல வந்து நம்ம கை மூலமாவே நம்மளுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த சரி பண்ணிக்கலாம். ஏன் இந்த மாதிரி இது பஞ்சபூத சக்தியும் நம்ம விரலுக்குள்ள கொண்டு வரோம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா, விரலோட நுனிப்பகுதி ரொம்ப நம்மளுக்கு சென்சிட்டிவா இருக்கிற பகுதி. நம்மளுடைய நகங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும். நம்மளுடைய பிரபஞ்சத்தோட நம்மளுடைய வெளியில இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தியும் டைரக்டா அப்சர்வ் பண்ணி நம்ம உடம்புக்குள்ள குடிக்கக்கூடிய ஒரே பாயிண்ட் நம்மளுடைய நகங்களும் நம்மளுடைய விரல் நுனி தான். அதனாலதான் நம்ம வந்து விரல் நுனிகள் மூலமா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த ஃபுல்லா எடுக்கிறோம். அது போல நம்மளுடைய உடம்புல ரத்த ஓட்டம் ஃபுல்லா ஒரு பக்கமா ஓடி இன்னொரு பக்கம் டேர்ன் பண்ணும்போது நல்லா ரத்தம் வந்து வந்து கெட்ட ரத்தமா ஒரு பக்கம் மாறுது பாத்தீங்களா? அந்த டைரக்ஷன்ஸை சேஞ்சஸ் பண்ணி பார்த்தா அது ஃபுல்லா விரலோட நுனிப்பகுதி தான். கால் விரலுக்கும் கை விரலுக்கும் இருக்கும். ஸோ அதனாலதான் நம்ம வந்து கையில அந்த ப்ரெஷரை எடுக்கிறோம். எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு என்ன ஆகும், விரல் நுனியில இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் மூலமா நம்மளுக்கு எனர்ஜி டிரான்சாக்ஷன் நடந்து நம்மளுக்கு வேகமா நம்ம பாடிக்குள்ள காஸ்மிக் எனர்ஜி ரிவர்ஸையும் நம்ம இருக்க முடியும். முத்திரைகள் முக்கியமா ப்ராக்டிஸ் பண்றது முடிஞ்ச அளவுக்கு காலையில பிரம்ம முகூர்த்த டைமிங்ல நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் அதுலயும் பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சி முத்திரை வைக்கிறது, மத்த முத்திரைகள் உங்க உடம்புக்கு என்ன தேவையோ அந்த முத்திரைகளை வச்சு உங்க சுவாசத்தை கவனிச்சு உங்களுடைய என்ன ஆர்கன் வச்சிருக்கீங்களோ அந்த ஆர்கனை வந்து கவனிங்க. கவனிச்சு நீங்க உட்கார்ந்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரொம்ப ஃபாஸ்ட் ரெக்கவரி கிடைக்கும். நீங்க எவ்வளவு மெடிசன்ஸ் எடுத்தாலும் பிளஸ் முத்திரையும் சேர்த்து செய்யுங்க, ரொம்ப ஃபாஸ்ட் உங்களுக்கு ரெக்கவரி கிடைக்கும். எல்லா விதத்துக்கும் முத்திரைகள் இருக்கதான் செய்யுது. ஆனா யாருக்கு எவ்வளவு நேரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சு நம்ம செய்யணும், தெரியாம நம்ம செய்யக்கூடாது. ஆஹ் சோ இதுதான் நம்மளுடைய முத்திரையோட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம எதையுமே வந்து தெரியாம நம்மளுக்கு இது செய்ய சொல்லி போட்டிருக்காங்க, நம்மளுக்கு இந்த பிரச்சனை தெரியுது, சோ நம்ம செய்வோம் அப்படிங்கிற மாதிரி எதுவும் எடுக்காதீங்க. புதுசா பழகாதீங்க. ஏற்கனவே பழகுறவங்ககிட்ட உம் சொல்லித்தரவங்ககிட்ட உங்களுடைய இதை சொல்லி எவ்வளவு நேரம் செய்யணுங்கிற விஷயத்த கேட்டு நீங்க செய்யுங்க. இதுதான் நம்மளுடைய குரூப்ல இருக்கிறது. ஆஹ் முத்திரைகள் பத்தி இந்த விஷயம் இருக்கு. ஆஹ் இந்த முத்திரைகளுடைய இதுலயே வந்து உம் தலைவலிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டை விரலுடைய நுனிப்பகுதியில வாட்டர் கண்டென்ட் மேல வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தலைவலி குறையும். இப்ப நிறைய நீர் தலையில கோர்த்துருக்கு, தலையில இருக்க நீரை கோர்க்கணும், சை சைனஸ் ஓரியன்டட்ல நம்மளுக்கு உச்சந்தலையில பின்மண்டையில நீர் கோர்த்து நம்மளுக்கு தலைவலி வருது அப்படின்னா நம்மளுடைய கை கட்டை விரல உள்ள வச்சு மேல சுண்டு விரலை கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா தலையில இருக்கிற நீர் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி அது பேலன்ஸ் ஆகும். கட்டை விரலை தூக்கி மேல சுண்டு விரல் நுனியில வச்சோம்னா நீர் கூடும். அதே சுண்டு விரலை கொண்டு வந்து நம்ம கட்டை விரல் மேல வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நீர் தலையில இருக்க நீரை ஃபுல்லா அதை இறக்கி விட்டு குறைச்சு விடும். சோ இப்படி ஒவ்வொரு முத்திரைகளுக்கும் ஒவ்வொரு வேரியேஷன்ஸ் நம்மளுக்கு உண்டு. என்னங்கிறத தெரிஞ்சு நல்லா செய்யுங்க. ஆனா முத்திரை செய்யறதுக்கு முன்னாடி விரலை வந்து கம்ப்ளீட்டா ஒரு எக்ஸசைஸ் சொல்லி ரிலாக்ஸேஷன் கொடுத்தீங்கன்னா தான் முத்திரை வைக்கும் போது விரல் நம்மளுக்கு நேரா நிற்கும், மடங்குறது எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். சோ அந்த எக்ஸசைஸ் வந்து ஜஸ்ட் இப்படி கையை நல்லா நீட்டி நீட்டி விரலை வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ரிலாக்ஸ் பண்றது. பிளஸ் அடுத்து வந்து என்ன பண்றோம், one two three four five six இப்படி டச் பண்ணணும். அடுத்து இந்த இடத்துல இருந்து one two three four one two three four one two three four இந்த மாதிரி பண்ணிட்டு அடுத்து கை கட்டை விரலை வச்சு சுண்டு விரலை வச்சு one two three four one two three four one two three four உள்ளங்கை வரையும் தொடணும். அடுத்து நம்மளுடைய மோதிர விரல் one two three four one two three four one two three four. அடுத்து நடுவிரல் one two three four one two three four one two three four. ஆள்காட்டி விரல் one two three four one two three four. So four or five times விரலை வந்து இந்த மாதிரி ஒரு பயிற்சி பண்ணணும். அடுத்து கை கட்டை விரலை வச்சுட்டு மூவ்மெண்ட் பண்ணி பண்ணி எடுங்க. கை கட்டை விரல் வந்து இப்படி நல்லா மடக்கி இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா விரலை மடக்கி எடுக்கும்போது கை கட்டை விரல் அசையக்கூடாது. ஃபர்ஸ்ட் நான் காமிக்கும் போது அசைஞ்சது பாத்தீங்களா, அப்படியே அசையக்கூடாது. நல்லா இப்படி வச்சு புஷ் பண்ணிட்டு நாலு விரலை மடக்கி மடக்கி இப்படி அந்த அளவுக்கு நம்ம பண்ணனா போதும். அடுத்தது கை கட்டை விரலை உள்ள வச்சு பண்ணியிருக்கோம். அடுத்து கை கட்டை விரலை மேல வச்சு பண்றோம். அஞ்சு விரலை விரிச்சுட்டு இதை அமுத்தி ப்ரெஷர் இப்படி மடக்கி உள்ள வைக்கணும். விரலை வந்து இப்படி மடக்கி உள்ள வைக்கணும். இதெல்லாம் வந்து முதிரைகள் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம விரலுக்கு எக்ஸசைஸ் பண்ணிட்டோம்னா முதிரையில நம்ம பத்து நிமிஷத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு மணி நேரம் வரையும் தாராளமா முதிரையில உட்காரலாம். நம்ம உட்காரும் போது நம்மளுடைய விரல் நம்ம முதிரையை மாத்தாம அது ஈஸியா செய்ய வரும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், முதிரை பண்றதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கிறோம். விரல் இப்படி மடக்கி நீட்டுறது, இந்த பொசிஷன் பண்றது, ரெஸ்ட்டை ஃப்ரீயா வச்சுக்கிறது, கையை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது, கிளாப் பண்றது, அடுத்து ட்விஸ்ட் பண்றது. ஸோ கையை இந்த டைரக்ஷன்ஸ்ல வச்சு இந்த இப்படி மூவ் பண்றது, விரல அஞ்சு விரலையும் இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி நீட்டணும். இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம முத்ராஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய கையை வந்து இந்த மாதிரி பயிற்சி பண்ணி அதுக்கு பழக்கப்படுத்தும். பழக்கப்படுத்தும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா செய்ய வரும். முத்ராஸ் பண்றது ஈஸியாகவும் இருக்கும், நீங்க செய்யலாம். இந்த மாதிரி விரல்களை மடக்கி நீட்டி நீங்க எவ்வளவு தூரம் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதுல வேற யாருக்கும் எதுவும் டவுட்னா நீங்க மெசேஜ் கொடுங்க. சம்திங்ஸ் வேற என்ன வேணும் அப்படின்னா, ஆஹ் ரெண்டு உள்ளங்கைக்கும் நடுவுல நம்மளுடைய கொண்டக்கடலை இருக்கு பாத்தீங்களா, சன்னான், பிளாக் சன்னான்னு சொல்லுவோம்ல, அதை நடுவுல வச்சு நல்லா ரெண்டு கை உள்ளங்கைக்கு நடுவுல உருட்டி விடுங்க. உருட்டி விட்டீங்கன்னா அதனுடைய மூக்கு வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து கொடுத்து நம்மளுடைய உள்ளங்கையில இருக்கக்கூடிய நர்வ் சிஸ்டத்தை ஃபுல்லா ஆக்டிவேட் பண்ணி விட்டு நல்லா பிளட் சர்க்குலேஷன்ஸை கொடுக்கும். அப்படி பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கும்போது நம்மளுடைய முத்ராஸ் பண்ணும்போது நம்மளுடைய உள்ளங்கை வந்து ரொம்ப நல்லா ஃபங்க்ஷனிங், விரல் மட்டும் கிடையாது கையும் சேர்த்து நம்ம வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம், உள்ளக்கு கை வச்சு இப்படி பண்ணுவோம், ஒரு விரலை இப்படி ட்விஸ்ட் பண்ணி பண்றப்பெல்லாம் முத்திரைகள் நிறைய இருக்கும். அப்ப நீங்க அந்த விரலை வந்து நல்லா கொண்டு வந்து உள்ளங்கையும் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் செய்ய முடியும். ஸோ இது முக்கியமான ஒரு முத்ரா வந்து சொல்றேன், ஹார்ட் ப்ராப்ளத்துக்குரியது. இந்த ஹார்ட் ப்ராப்ளத்துக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சின்னதா இன்டிமேஷன்ஸ் தெரியுது, வித்தியாசமா தெரியுது ஹார்ட்க்கு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உடனே நீங்க தாராளமா யோசிக்காம இந்த முதிரையில உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு இனிஷியேஷன்ல இருக்கக்கூடிய பெயினை ரிலீஸ் பண்ணலாம். நம்மளுடைய ஆள்காட்டி விரல கை கட்ட விரலுக்குள்ள வைக்கணும். வச்சுட்டு நம்மளுடைய நடுவிரலையும் சுண்டு விரலையும் இங்க கொண்டு வந்து நடுவிரலையும் மோதிர விரலையும் இதோட வச்சுட்டு சுண்டு விரல் நேரா நீட்டி இருக்கணும். இதுதான் உங்களுடைய முத்திரைக்குரியது, ஹார்ட்குரிய முத்திரை. இது ஹார்ட்குரிய முத்திரை. இந்த முத்திரை இந்த முத்திரை பிராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹார்ட் ஸ்ட்ரென்த்தனும் ஆகும். இன்டிமேஷன் ஹார்ட் ஏதாவது ப்ரெஷர் ஆகுது அப்படின்னா இந்த முத்திரையில உட்காந்து உட்கார ஹார்ட்ல இருக்கிற ஃபங்க்ஷனிங் ப்ராப்பர் ஆகும். ஸோ ரெண்டு கையிலுமே இந்த முத்திரை வச்சு உட்காரலாம். நீங்க தாராளமா இந்த மாதிரி உட்கார்ந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது வந்து ஹார்ட் முத்திரை, ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கான முத்திரை. ஸோ இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முத்ராசையும் நீங்க ஒவ்வொரு டைமும் என்ன தேவைங்கிறத தெரிஞ்சு யார்ட்டையாவது அனலைஸ் பண்ணி கேட்டு செய்யுங்க. நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன். முதிரையில வந்து இவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆனா யார்கிட்ட கேட்டு அனலைஸ் பண்ணி செய்யுங்க. உம் இதுல இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கூடிய விஷயம் அப்படிங்கும்போது கை விரல்களுக்கு மட்டும்தான் நம்ம முத்ரை பயிற்சி பண்ணணும். ஸோ டோட்டல் பாடிக்கு பண்ணக்கூடியது யோகால பண்ணக்கூடிய முத்ரை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் யோக முத்ரா ஆஹ் அப்படிங்கிறது பண்ணலாம். யோக முத்ரா அப்படிங்கிறது வந்து வஜ்ராசனத்துல உட்காந்து முன்னாடி குனிகிறது, அது பத்மாசனத்துல உட்காந்து முன்னாடி குனிகிறதும் இருக்கு. மகா முத்ரா, யோக முத்ரா அப்படிங்கிற ரெண்டு முத்ரா. அது வந்து டோட்டலா நம்ம பாடியை வந்து என்ன பண்றது, மூவ்மெண்ட் பண்ணி பண்றது. அது அந்த இதுக்கு வந்து முத்ராஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு இது இருக்கு. அடுத்து வந்து கேசரி முத்ரைன்னு சொல்லுவாங்க, நாக்க தூக்கி மேல வைக்கிறது.
நாக்கோட உள்நாக்க மேலிடத்துல ஒட்டி வைக்கிறது, டங்க் த பேலட் அப்படிங்கிற விஷயம். நாக்கத்திக்கு மேல வைக்கிறோம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு அதுக்கு பேரு கேசரி முத்ரா அப்படின்னு பேரு. அப்படி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம தேவையில்லாத இடத்துல நம்ம தேவையில்லாத விஷயங்களை பேசுறோங்கிற டாபிக் வரும் பாத்தீங்களா? அந்த விஷயம் ஃபுல்லா கண்ட்ரோலேஷன் ஆகி மத்தவங்க சொல்ற விஷயத்த ஃபுல்லா நம்ம அனலைஸ் பண்ணி கேட்கறதுக்குண்டான பொசிஷன் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய பிரெயின் செல்ஸ் ரொம்ப ஷார்ப் ஆக ஆரம்பிக்கும். இந்த முத்ரா பண்ணும்போது நம்ம நிறைய அப்சர்வேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அப்சர்வேஷன் பண்ண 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 நம்மளுடைய பிரெயின் வந்து நிறைய விஷயத்தை கேதர் பண்ணி மெமரியில ஏத்தும். ஸோ அந்த முதிரையில வச்சு உட்கார்ந்தோம்னா நம்ம மைண்ட் வந்து டிஸ்டர்ப் ஆகவே ஆகாது. நம்ம இந்த மைண்ட்ல இந்த முதிரையை வச்சு நம்ம வந்து மெடிடேஷன் பண்றது எல்லாமே வந்து நம்மளுக்கு சூப்பரா டக்குன்னு நம்ம மெடிடேஷன் பண்றதுக்கு உட்கார்ந்தோம்னா நம்ம மைண்ட் செட் ஆகும். இதுக்கு பேரு கேசரி முத்ரான்னு பேரு. அவ்வளவுதான். நாக்கத்துக்கு மேல வச்சுட்டு வச்சா போதும் கேசரி முத்ரா. சோ நம்ம கை விரல்கள்ல பண்ணி பார்த்திருக்கோம். அடுத்து வந்து வாயில வச்சு பண்ணக்கூடிய முத்ரா பார்த்திருக்கோம். அடுத்தது வந்து நம்ம மகா முத்ரா அண்ட் யோகா முத்ரான்னு சொல்லிட்டு நம்ம யோகால இருக்கக்கூடிய முத்ராஸ்ல பண்ணியிருக்கோம், பார்த்திருக்கோம். ஸோ இவ்வளோ டைப் ஆஃப் நம்மளுக்கு முத்ராஸ்ல வந்து நம்மளுக்கு இருக்கு. எல்லா முத்ரையும் நம்மளுடைய ஹெல்த் வைஸ் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நிறைய முத்ரை இருக்கு. இது போக ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனியா முத்ரைகள் இருக்கு. ஒவ்வொரு கடவுளுக்கும் தனித்தனி முத்திரைகள் இருக்கு. ஒவ்வொரு சக்ராஸ்க்கும் தனித்தனி முத்திரைகள் இருக்கு. நம்மளுடைய ஏழு சக்ராஸ் சொல்லுவாங்க பாத்தீங்களா? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகா, ஆஹ் சோ சோலார் ஆஹ் சோலார் பிளெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சக்கரம், அடுத்து தொண்டை விசுத்தி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆஞ்ஞா சகஸ்ராரம் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கு. அந்த ஏழு சக்கரத்துக்கும் நம்மளுக்கு முத்திரைகள் இருக்கு, மந்த்ராஸ் இருக்கு. சோ இந்த ஏழு சக்கரத்துக்கும் நம்ம முத்திரை வச்சு உட்கார்ந்து அந்த முதிரையில வந்து அந்த சக்கராஸ்ல ஃபோக்கஸ் பண்ணோம்னா நல்லா ஆக்டிவேட் ஆகி அந்த சக்கரா வந்து நல்லா செயல்பட்டு நம்மளோட உடல் உறுப்பை வந்து நல்லா ஏக்கி விடும், நம்மளையும் சேர்த்து ஏக்கி விடும். ஸோ அந்த சக்கராஸ் வந்து ஆக்டிவேட் ஆகுறது முத்திரைனால ஈஸியா ஆக்டிவேட் ஆகும். இதை தெரிஞ்சுக்கோங்க. ப்ராப்பரா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறவங்க கிடைக்கும் போது நீங்க ப படிங்க. நாங்க இது சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம் கிளாஸ்ல. நீங்க எனக்கு வந்து நான் யோகா மாஸ்டர். ஆக்சுவலா யோகா கிளாஸஸ்ல நான் யோகா கிளாஸ் எடுக்கிற அத்தனை பேத்துக்கும் முத்ரைஸ் நாங்க டெய்லி நாங்க ப்ராக்டிஸ் கொடுப்போம். யார் யாருக்கு என்னென்ன முத்ரை வேணுங்கிறத வச்சு நாங்க அவங்கவுங்களுக்கு அந்தந்த முத்திரையை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண வைப்போம். லாஸ்டா முடிக்கும் போது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவங்க மெடிடேஷன்ஸ் பண்ணிட்டு தான் வருவாங்க. ஸோ அதுக்கு முத்ரைஸ் வச்சு பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஆஹ் வேற யாரும் இதுல குரூப்ல வந்தவங்க கொஸ்டின் கேட்கனா கேளுங்க. இல்ல சார் முடிச்சுக்கலாமா? ஹலோ.
Thank you.
ஹலோ.
மேடம் கேக்குதா? மேடம் கேக்குதா?
ஆ கேக்குது சார், சொல்லுங்க.
ஹலோ, thank you. நான் ஃபங்க்ஷன்ல மண்டபத்துல இருக்கேன். Parameswari madam,
okay
Parameswari madam இருக்கீங்களா? சார் முடிச்சுக்கலாம் மேடம், உங்களுக்கும் ஃபங்க்ஷன் இருக்கு, நீங்களா பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன் பார்த்துக்கலாம். Thank you madam. கேக்குதா
okay, thank you sir.
Madam? கேக்குதா? நம்ம நெக்ஸ்ட் செக்ஷன்ல பாத்துக்கலாம்.
கேக்குது சார், பேசுறது கேக்குது.
ஆ நெக்ஸ்ட் செஷன்ல பாத்துக்கலாம்.
ஆ okay sir, thank you sir. நான் இதோட இதை முடிச்சுக்கிறேன்.
ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
Thank you sir.
Thank you, thank you.
Okay, thank you sir. Okay, bye.